மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலம்வாழன்ற பகுதியில் யோக பகுதிகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து கோடை விடுமுறை தொடர்பாக சிறுவர்களுக்கான பயிற்சிகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் அதோட தொடர் பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். அப்படியே மகராசன நிலையில் ஓய்வு எடுத்துட்டு பூர்ண புஜங்காசனம், புஜங்காசனத்தோட ஒரு அட்வான்ஸ் போர்ஷன் இன்னைக்கு பண்ண போகிறாங்க. மெதுவாக கால்களை ஒன்றா சேர்த்துக்கோங்க. கைகளை முன்னோக்கி நீட்டுங்க. நெத்தி தரையில் இருக்கட்டும். கைகளை அப்படியே இடுப்பு பகுதியை நோக்கி கொண்டு வாங்க. உங்களோட முழங்கைகள் உடம்பை ஒட்டி இருக்கட்டும். மெதுவாக மூச்சு உள்ளே இழுத்துக்கிட்டு தலையை தூக்குங்க, நெஞ்சு பகுதியை தூக்குங்க. முடிந்த அளவுக்கு உடம்பை நீட்டி வளைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தோள்பட்டைகள் விரிந்த நிலையில் இருக்கட்டும். கால்களை மடக்கி தலையை தொடுறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. பூர்ண புஜங்காசனம், முழுமையான புஜங்காசன நிலை. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் மகராசனத்தில் ஓய்வு எடுத்துக்கலாம். அடுத்த ஆசனம் தனுராசனம், பூர்ண தனுராசனம். தனுர்னா வில் அப்படின்ற அர்த்தம். வில் மாதிரி உடம்ப வந்து வளைக்கிற ஒரு நிலை. இந்த நிலையில பூர்ண தனுராசனம், முழுமையான வில்லை ஒற்ற நிலை. வில்லை இன்னும் கம்ப்ளீட்டாக ஒன்றா சேர்த்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு நிலை. அப்படியே கால்களை மடக்கி கால் பெருவிரல் பிடிங்க. கைகளை உள்நோக்கி மடக்கி கைகள் வெளிப்புறமாக திரும்பணும். உங்களோட தோள்பட்டை பகுதியே முழுமையான நிலையில திரும்பிய நிலையில இருக்கணும். மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. வயிற்று பகுதிகள் நல்ல வலுவடையும். அடி வயிற்றுல இருக்கக்கூடிய அத்தனை விதமான உள் உறுப்புகளும் நல்ல வலுவடையும். மெதுவாக ஓய்வெடுத்துக்கோங்க. மகாராஷ்டிர நிலை ஓய்வு. நல்ல முதுகு தண்டுவடத்தை முழுமையான வளைவுத்தன்மையோடு வச்சிருக்கிறதுக்குரிய ஆசனங்கள் பார்த்தோம். இதோடைய சரியான நுணுக்கங்கள், அதாவது டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தொடர் பயிற்சிகள் மூலமாக இந்த ஆசனங்களும் எல்லா குழந்தைகளுக்கும் சாத்தியமே. நன்றி, வணக்கம்.